மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சித் தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
காய்ந்து சிவந்தது சூரியகாந்தி, கனலில் தோய்ந்து சிவந்தது காய்ச்சிய தங்கம், ஆய்ந்து சிவந்தது அறிஞர்தம் நெஞ்சம், தினமும் ஈந்து சிவந்தன எம்ஜிஆர் இருகரமே. எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன். வாரி வாரி வழங்குவதில் பாரி வள்ளல், வண்ணத்தமிழ் வளர்ப்பதிலே பாண்டி மன்னன், காரிருளை நீக்குகின்ற உதய சூரியன், கட்சி கட்டுப்பாட்டை காத்து நிற்கும் கொள்கை காவலன், கொள்கை காவலன். எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன்.
மின்னுகின்ற பொன்னை போன்ற நிறத்தை பெற்றவர், மூடி வைக்க தெரியாத கரத்தை பெற்றவர், எண்ணுகின்ற எண்ணத்திலும் அறத்தை பெற்றவர், எல்லோரும் போற்றுகின்ற தரத்தை பெற்றவர், தன்னலம் கருதாத மனத்தை பெற்றவர், திராவிடர் என்னும் ஓர் இனத்தை பெற்றவர், உண்மையில் வழுவாத நடத்தை பெற்றவர், ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இடத்தை பெற்றவர், அன்பு கொண்ட அண்ணாவின் தம்பி அல்லவா, அவர் அறவழியில் நடக்கும் தங்க கம்பி அல்லவா, தங்க கம்பி அல்லவா. எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன்.
என்ன ராமச்சந்திரன் சொல்றதை விட இப்ப எம்ஜிஆர் தான் அதிகமா சொல்றீங்க. இந்த எம்ஜிஆர்னா என்ன? வெறும் எம்ஜிஆர் தான். என்ன ஜாதி, எந்த கடவுள் பெயர், எந்த மனிதன் பேர், எம்ஜிஆர் தான் என்ன? வெறும் எம்ஜிஆர் தான். அவன் எந்த ஜாதியோட சேர்க்கிறது, எந்த ஊரோட சேர்க்கிறது, எது எம்ஜிஆர்? ராமன் சொன்னா ஹிந்துன்னு சொல்லலாம், அப்துல்லான்னு சொன்னா முஸ்லீம்னு சொல்லலாம், ஜீசஸ்னாக்கா கிரைஸ்ட் சொல்லலாம், ஏதாவது சொல்லலாம். எனக்கு வெறும் எம்ஜிஆர் தான். ஏன் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், என்னை தமிழக மக்கள் மட்டுமல்ல, மொரேஷியஸ் தீவிற்கு நான் போனேனே, அங்கேயும் அவர்கள் அப்படித்தான் நினைக்கின்றார்கள். இங்கே சொன்னாலே எங்களை பிரிக்க முடியாது என்று அதுபோல்தான் என்னை அவர் நம்புகின்றார்கள் அங்கே இருக்கின்ற மக்கள் என்பதை நான் கண்டு வியந்தேன்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.